Hello viewers, Pandian store new promo. அரசு வந்து என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிட்டு உன்னை பார்த்தாலே கோபமாக வருதுன்ட்டு கோமதி திட்டுறாங்க. உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்போம் நாங்கள், ஆனால் அங்கே வச்சு நீ நம்பிக்கையை இப்படி சுக்குநூறானே உடைச்சிட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோபமாக திட்டுறாங்க. அம்மா நீங்கள் உங்கள் வாயால் அப்படி ஒரு சாபம் விடாதீங்க, நீ பண்ண விஷயத்தை பார்க்கும்போது அவ்வளோ கோபமாக வருதுன்றாங்க. இப்படி எல்லாருடைய சந்தோஷம் நிம்மதியெல்லாம் அழிச்சிட்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்துருவியா அவன் கூட, அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கோவமாக திட்டிடுறாங்க. ச்சே, இப்படி ஒருத்தி என்னை பார்க்கவே இல்லைன்றாங்க. ஏன் அரசு இப்படி பண்ணா? நீ அம்மா அப்பா வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் என்னை புரிஞ்சுக்கல, நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. குமார் தான் என்னை கடத்தி கூட்டிகிட்டு போனான், நான் போய் விருப்பப்பட்டு அவங்க கூட போனா நீ இல்லை நீ நான் போகல அப்படின்றாங்க. போ அரசி அப்படின்னுவாங்க. அந்த பிள்ளைய சொன்ன நீங்கள் நினச்சி நம்புங்க, அவன் அவ்வளோ தூரம் சொல்கிறான், அவன் கழுத்தில் தாலி இருக்குது, அவன் கட்டாயப்படுத்தி என் கழுத்தில் தாலி கட்டினானே அப்படின்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சும்மா இவனை இதை பண்ண கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு இருந்து கூட்டிகிட்டு வரான்னா கழுத்தில் தாலி கட்டியிருக்கானே அப்படின்ற மாதிரி சக்தி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.